உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. சிவாய நம, நமச்சிவாயம், ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து, பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். ஆறு கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். ஆறு கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? பன்னெண்டாவது வீடு மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. வைகுண்ட பெருமாள், ஆதிகேசவ பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், நீர் ராசி அது. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன. இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. யாரு? செவ்வாய், கேது, குரு.
இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? March மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து March இருபத்தொம்போது, March முப்பது, March முப்பத்தி ஒன்று, March இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு குறி ஒரு ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எல்லா பலனும் பா பார்த்துட்டேன் கேட்டுட்டேன், எனக்கு தொழில் செட் ஆகலை, நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல. அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு, லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமா இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்கலுக்கான டைம். இது ஒரு மிராக்கலுக்கான டைம். சி, கால புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி, கால புருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன், கால புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன், கால புருஷனுக்கு பத்து பதினொன்னுக்கு உடையவன். அப்ப எத்தனை பாவங்கள் அங்க சேருது பாருங்க. இரண்டு ஆறு, இரண்டு ஏழு, ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று. அப்ப இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில்.
அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரகசேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம், வாருங்கள். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, அற்புதமான நேரம். காலமும் நேரமும் கை கொடுக்கக்கூடிய காலம். காலமோ நேரமோ உங்களை கை தூக்கி விடக்கூடிய காலம். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, துலாம் ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க பரமசாது, பரம சாதுவாக இருப்பார்கள். எல்லா திறமையும் இருக்கும், எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும். அதிலும் சுவாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம்லாம் ரொம்ப சிறப்பு. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வரலும் தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எதுவும் நடக்காது, தெரியாது. அதை போல் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, ராசிக்கு ஆறு எட்டாக இந்த ஆறு கிரகசேர்க்கை நிகழ்கிறது. இதில் உங்கள் ராசிநாதன் தான் ஹைலைட்டு. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த ஆறு கிரக சேர்க்கையில் ஒரு கிரகமாக உட்கார்ந்துருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லைங்க, சுக்கிரன் வக்ரம் அடைகிறார். சுக்கிரன் அஸ்தங்கம் ஆவார், சுக்கிரன் வக்ரம் ஆவார். எப்போ? சூரியன்கிட்ட நெருங்கும் போது மட்டும்தான், சூரியன் கிட்ட நெருங்கி வரக்கூடிய போது மட்டும்தான். அப்போ அதை போன்ற ஆறு கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதி, உங்கள் ராசிக்கு ராசிநாதன், அதே போல் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி கூட உங்கள் ராசிநாதன் இணைகிறார். சார் நாலாம் அதிபதியோடு இணைகிறார் சார். அப்போ நாலு ஒன்பது பதினொன்று, இது மூன்று பாவங்களும், நாலு ஒன்பது பதினொன்று, இந்த மூன்று பாவங்களும் வலுப்பெறுகின்றன. துலாம் ராசி என்பர்களே, நாலாம் பாவம் வலுப்பெற்றால் சுகபோகங்கள் அதிகரிக்கும், சுகபோகங்கள் அதிகரிக்கும். ஒன்பதாம் பாக்கியங்கள், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், கிடைக்காத பாக்கியங்கள் வாய்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். அது பாக்கியம். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி கிடைத்து வருமானம் சிறப்பாக இருக்குமேயானால் லாபம் அதிகரிக்கும்.
அரசாங்கத்தால் அனுகூலம் அதிகரிக்கும். நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவீர்கள். நீங்கள் உங்கள் நிர்வாகத்தில் ஏதேனும் ஒரு ஒரு முடிவெடுத்து ஸ்டெடியாக நின்று அதில் ஏதேனும் ஒரு கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு தடுமாறி இருப்பீர்களே, ஆனால் நிர்வாகம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய நிர்வாக திறமை உலகறிய செய்யப்படும். அதே போல் உங்களுடைய கண்டுபிடிப்புகள், உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு, இதெல்லாம் பாராட்டப்படும் துலாம் ராசி நேயர்களே. குறிப்பாக மாணவ செல்வங்கள், அந்த நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்க, ஜேஇஇ அந்த மாதிரியான அரசு சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்கள், அல்லது ஒரு எம்பிபிஎஸ்க்கோ எம்டிக்கோ புதுசாக முயற்சி எம்எஸ் அதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லா மாணவ செல்வங்களுக்கு குறிப்பாக எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் துலாம் ராசி நேயர்களே. படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கிறீங்களா? போகலாமா, அனுப்பலாமா, இல்லை அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கான் நல்லா இருப்பானா, இல்லை இந்த கோர்ஸ் அவனுக்கு கிடைக்குமா, இல்லை இங்கே வந்து அவனுக்கு இடம் கிடைக்குமா, இந்த மாதிரியான இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாமா, அவனுக்கு பணம் கட்டலாமா, என் பொண்ணுக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் ஹையர் ஸ்டடீஸு சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் அந்த கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது எனதருமை துலாம் ராசி நேயர்களே. இப்போ மாணவ செல்வங்கள் தேர்ச்சி பெறுவார்கள். அவங்க அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ துலாம் ராசிக்கு அற்புதம் நிகழும் துலாம் ராசி நேயர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.